உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பச்சை புளி ரசம். இது கொங்கு மண்டலத்தில் ஈரோட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரசம். இது விருந்துகளில் கறிலாம் ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இந்த ரசம் இல்லாமல் இந்த விருந்தை முடிக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு ஃபேமஸான உணவு. அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு லெமன் சைஸு அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு பயன்படுத்தணும். தக்காளி ரெண்டு, மல்லி இலை ரெண்டு, பச்சை மிளகாய், சோம்பு ஒரு ஸ்பூனு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இந்த புளியை நல்லா கரைச்சிக்கணும். நம்ம இந்த கரைச்ச புளியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். வெங்காயத்தை இப்படி லேசாக இடிச்சிக்கணும். இடித்த வெங்காயத்தை நாம் இந்த புளி கரைசலில் போட்டுக்கணும். அடுத்தது தக்காளியை லேசாக நசுக்கி அதையும் இந்த புளி கரைசலில் நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை அதையும் போட்டுக்க வேண்டியதுதான். அடுத்தது மல்லி இலை அதையும் போட்டுக்க வேண்டியதுதான். அப்புறம் இந்த சோம்பு இதை நம்ம கையாலேயே அப்படி நிமிட்டி கூட போடலாம். அதையும் போட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு அதில் போட்டுக்கிறோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விடணும். இப்போ இந்த மாதிரி ரசத்தை நல்லா உப்பு போட்டு கலக்கி டேஸ்ட் பார்க்கணும். ம் நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்குது. பச்சை புளி ரசம் தயாராகிட்டு இன்னொரு தடவை நம்ம டேஸ்ட் பார்க்கலாம்.
ரொம்ப சுவையாக இருக்குது. அந்த கருவேப்பிலை, மல்லி எல்லாத்தோட வாசனை அப்படியே தூக்குது. ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்குது. நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.